யாழ்ப்பாணம் மாவட்டம் கொக்குவில் பகுதியில் புதிதாக கட்டப்பட்ட புத்தம் புதிய வீடொன்று விற்பனைக்காக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு தான் யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியில் விற்பனைக்காக இருக்குது. இந்த வீடு யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியில் எந்த இடத்துல இருக்குது, இந்த வீட்டுக்கு உரிமையாளர் சொல்கிற விலை என்ன, இந்த வீடு என்ன வாசல் வீடு, இந்த வீடு எத்தனை பரப்பு காணிக்க அமைஞ்சிருக்குது, இந்த வீடு பற்றிய முழுமையான தெளிவான விளக்கத்தையும் வீடியோவையும் இந்த ஒரு காணொளியில் நாங்கள் முழுமையாக பார்ப்போம். இது வரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்கன்னா அவருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கோ. யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட முதலாவது விடயத்தை பார்ப்போம். கொக்குவில் பகுதியில் இந்த வீடு எந்த இடத்துல விற்பனைக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், கொக்குவில் கிழக்கு பகுதியில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த புத்தம் புதிய அழகிய வீடு விற்பனைக்காக இருக்குது. இந்த வீடு மிக அண்மையில் கட்டப்பட்டு மிக அண்மையில் தான் இந்த வீட்டினுடைய முழுமையான வேலைகள் முடிந்திருக்குது. புதிதாக கட்டப்பட்ட புத்தம் புதிய வீடு இதுவரைக்கும் இன்னும் குடிபூரவில்லை. வீடு விற்பனை நோக்கத்துக்காக மட்டும்தான் கட்டப்பட்டது. கொக்குவில் கிழக்கு பகுதியில் இந்த வீடு எந்த இடம் அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னால், அக்யூரேட்டான லொக்கேஷனை பார்த்தோம் அப்படின்னு கொக்குவில் கிழக்கு சாம்பியன் லேன், அதாவது நந்தாவில் பகுதியில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு விற்பனைக்காக இருக்குது. முதலாவது விடயம், இந்த காணி அமைந்திருக்கிற பகுதியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 2.75 பரப்பளவு காணி அளவு திட்டத்தில் இந்த காணியின் அளவு திட்டத்தை பார்த்தோம்னு சொன்னால் உறுதியின் பிரகாரம் 2.75 பரப்பு அளவு திட்டத்தில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த அழகிய வீடு கட்டப்பட்டிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டுக்குரிய அடுத்த தகவல், இந்த வீட்டுக்கு 4 புறமும் உள்ள விடயங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், சுற்று மதிலால் இந்த 2.75 பரப்பு காணியும் சுற்று மதிலால் 4 புறத்தையும் சுற்று மதிலால் சூழப்பட்டிருக்குது. அடுத்ததாக இந்த வீடு பற்றிய தகவல், இந்த வீடு என்ன வாசல் வீடு அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னால் வடக்கு வாசல் வீடாகத்தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு. இந்த வீடு பற்றிய அடுத்த பொதுவான தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டுக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டுக்கு முன்பகுதியில் வலதுபுறமாக இந்த வீட்டுக்குரிய வெட்டு கிணறு இந்த 2.75 பரப்பு காணிக்க வெட்டப்பட்டிருக்குது. தண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், கொக்குவில் கிழக்கு இந்த வீடு அமைந்திருக்கிற பிரதேசம் பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பிரதேசமாகத்தான் இருக்குது அப்படின்னு சொல்லி கிடக்குது. இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கீங்க கிரவுண்ட் ஃப்ளோர்ன்ற தோற்றத்தை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. முதலாவது தரைத்தளத்தின் தோற்றத்தை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த கிரவுண்ட் ஃப்ளோரில் என்னென்ன விடயங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், மொத்தம் 2 அறைகள் இருக்குது. அதே நேரம் ஒரு ஹோல் இருக்குது. அதே நேரம் கிச்சனை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மாடர்ன் கிச்சன். இந்த வீடியோவை நீங்கள் முன்னாடியே பார்த்துருப்பீங்க. மாடர்ன் கிச்சன் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்குது. அதே நேரம் இந்த 2 ரூம்களோடு சேர்ந்து அட்டாச் பாத்ரூம் ஒன்று இருக்குது இந்த கிரவுண்ட் ஃப்ளோரில்.
இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிறது இந்த வீட்டினுடைய ஃபர்ஸ்ட் ஃப்ளோரை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டின் கிரவுண்ட் ஃப்ளோரில் 2 ரூம் இருக்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயும் 2 ரூம் இருக்குது. அதே நேரம் ஒரு சிறிய கோல், இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற ஒரு சிறிய கோல் இருக்குது. அதே நேரம் 2 ஓப்பன் பல்கனி இருக்குது இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில். அதே நேரம் அட்டாச் பாத்ரூம் வசதியோடு இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் அமைக்கப்பட்டிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ன்ற தோட்டத்தை நீங்கள் தொடர்ந்து பாருங்க. இப்போ நீங்கள் செகண்ட் ஃப்ளோருக்கு ஏறிக்கொண்டிருக்கிறீங்க. அதாவது செகண்ட் ஃப்ளோர் ஓப்பன் ஸ்பேஸ், மொட்டை மாடி அப்படின்னு சொல்லப்படுகின்றது. செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது. மொத்தம் 3 தளங்களை கொண்டது இந்த வீடு. Ground floor, first floor, second floor. இப்போ நீங்கள் செகண்ட் ஃப்ளோரை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த வீடு பற்றிய பெரும்பான்மையான தகவல்களை பார்த்துட்டோம். இந்த வீடு பற்றிய அடுத்த தகவல், இந்த வீட்டை சூழவுள்ள பகுதியில் இருக்கிற பயன் தரு விடயங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், மொத்தம் 7க்கும் மேற்பட்ட காய்த்து கொண்டிருக்கிற தென்னை மரங்கள் இந்த 2.75 பரப்பு காணிக இருக்குது. இந்த வீடு பற்றிய அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டுக்குரிய விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், உரிமையாளர் சொல்கிற விலை மொத்தமாக 6 கோடி ரூபாய் சொல்கிறாங்க. பேசி தீர்மானிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த புத்தம் புதிய வீட்டுக்கும் 2.75 பரப்பு காணிக்கும். இந்த வீடு பற்றிய அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டை வாங்குறது அப்படின்னு சொன்னால் யாரை தொடர்பு கொள்ள வேணும், அவருடைய டெலிஃபோன் நம்பரை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இப்போ இந்த வீடியோ இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க, இந்த வீட்டை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த கண்டெக்ட் நம்பரோட கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால், யாழ்ப்பாணம் கொக்குவில் கிழக்கு பகுதியில் இருக்கிற இந்த வீட்டை நீங்கள் விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க.
இதே போல் உங்களோட வீடுகள் காணிகளையும் நீங்கள் விற்கணும் அப்படின்னு சொன்னால் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்களோட வீடுகள் காணிகளை விற்க போகிறீங்க அல்லது வாடகை கொடுக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு வைபர் வாட்ஸ்அப்பும் இருக்குது. நீங்கள் எங்களை தொடர்பு கொள்றதுக்கு வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவும் தொடர்பு கொள்ள முடியும். சாதாரண நார்மல் கோலும் அடிக்க முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த இலக்கத்தினூடாக நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட காணிகள் வீடுகளை நீங்கள் விற்க போகிறீங்கன்னு சொன்னால் இதே போல் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் இதை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த யூடியூப் தளத்தில் இதுவரைக்கும் கிட்டத்தட்ட 700க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் போட்டு கிடக்குது. யாழ் மாவட்டம் முழுவதும் இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற நிறைய வீடுகள் காணிகள் பற்றிய வீடியோக்கள் இந்த தளத்தில் ஏற்கனவே பதிவேற்றி கிடக்கு. இந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த வீடியோக்களையும் ஒருக்கா போய் பாருங்க. இந்த unka nanban யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு வீட்டை காணியை போய் பார்க்குறீங்க, அதை வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் அதனுடைய ஆவணங்கள் மிக முக்கியமாக உறுதி தோம்பு அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஆவணங்களை சரிவர செக் பண்ணி பார்த்து கொள்ளுங்கள். நீங்களோ அல்லது துறை சார்ந்த சட்டத்திறனியூடாகவோ அந்த விடயங்களை செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே நேரம் நீங்கள் வாங்க போகிற வீடுகள் காணிகளுக்குரிய பணக்கொடுக்கல் வாங்க செய்ய போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அதை வங்கிகளுக்கூடாக செய்யுங்க. அதுதான் பாதுகாப்பானதாக இருக்கும். இது பாதுகாப்பு அறிவுறுத்தல் காரணங்களுக்காக எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான். இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்குது. இந்த வீடியோ பதிவு சம்பந்தப்பட்ட என்னுடைய யூடியூப் சேனல் சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை நான் உங்களுக்கு தந்துட்டேன். இந்த வீடியோ பதிவை இத்துடன் நிறைவு செய்கிறேன். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்க்குற வரைக்குமே இந்த unka nanban யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்து கொண்டிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்கோ. இந்த வீடியோ பதிவை நான் நிறைவு செய்கிறேன். மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.